வணக்கம். இப்போ என்ன ஒரு கன்ஃபார்ம்டு நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான, எவ்வளோ பத்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான மிசைல்ஸை வாங்க போகிறாங்க. இது என்ன மிசைல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, S four hundred air defence சிஸ்டமில் பயன்படுத்தக்கூடிய மிசைல்ஸ், இன்டர்செப்டார் மிசைல்ஸ். ஸோ இந்த இன்டர்செப்டார் மிசைல்ஸே கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ரூபாய் கொடுத்து நம்ம வாங்குறோம் அப்படின்னா, அப்போ எத்தனை மிசைல்ஸ் வந்து நம்ம வாங்குவோம் அப்படின்றத நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்க. ஒரு வெப்பன் சிஸ்டம் நம்ம வாங்கல, அதனுடைய மிசைல் பேக்கேஜை வந்துட்டு நம்ம வாங்குறோம். ஸோ ஏற்கனவே நம்ம கிட்ட மூணு S four hundred air டிஃப ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து இருக்கு. அது போக இன்னொரு S four hundred air defence system வந்து வந்துட்டதா சொல்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு S four hundred air defence system இன்னமும் வரணும், ரஷ்யா வந்துட்டு அனுப்பணும். இந்த உக்ரைன் ரஷ்யா வார்னால அது பெண்டிங்கில் வந்துட்டு இருக்கு. சரி, நம்ம கிட்ட ஒரு அஞ்சு S four hundred air defence system இருக்குது அப்படின்னு கணக்கில் நம்ம எடுத்துக்குவோம். ஸோ இது போக இப்போ இந்தியா வந்து இன்னும் அடிஷ்னலாக நிறைய S four hundred air defence சிஸ்டமோ இல்லை S five hundred air defence சிஸ்டமோ வாங்குவதற்கு அந்த டிஸ்கஷனில் வந்துட்டு இருக்கிறாங்க. சரி, அது ஒரு பக்கம் நம்ம வாங்குறது இருக்கட்டும். இப்போ நிறையா மிசைல்ஸ் நம்ம கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் மிசைல்ஸ் மட்டும் நம்ம வாங்கி வச்சுக்கிறது எதற்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு போர் சூழலில் மிசைல் ஷார்ட்டேஜ் வந்து இருக்கக்கூடாது, அதற்காக தான் நம்ம ஒரு பெரிய லெவலில் மிசைல்ஸ் வந்துட்டு வாங்குகிறோம். இப்போ நம்ம இம்மீடியட்டாக வாங்குவதற்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஒன்று, ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ S four hundred air defence சிஸ்டமை நம்ம பெரிய அளவுக்கு பயன்படுத்தி இருக்கிறோம். அந்த S four hundred air defence system தான் வந்து பாகிஸ்தானினுடைய ஃபைட்டர் ஜெட்ஸுக்கு அவங்களுடைய ஏர்ஃபோர்ஸுக்கு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஏழு எதிரி நாட்டினுடைய போர் விமானங்களையும் ஒரு ஸ்பை பிளேனையும், கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர் தொலைவில் பறந்துட்டு இருந்த ஒரு ஸ்பை பிளேனையும் S four hundred air defence system சுட்டி வீழ்த்திருக்கு. நிறைய இன்டர்செப்டர் மிசைலை அதை ஃபயர் பண்ணியிருக்கு. ஸோ அதனால சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல், நான் சொல்கிறது சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் நிறையா ஃபயர் பண்ணியிருக்கு. ஸோ அதனால ஏற்கனவே இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் வந்து கன்சிடரபிளாக குறைஞ்சிருக்கும், அதை ரீப்ளேஸ் பண்ணணும். அது போக இதுக்கப்புறம் பாகிஸ்தானோட பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதற்காகவும் எக்ஸ்ட்ரா மிசைல்ஸ் தேவைப்படுகிறது. இந்த இடத்துல நம்ம என்ன ஒரு விஷயம் புரிஞ்சுக்கலாம்னா, S four hundred air defence system வந்து அப்போ ரொம்ப எக்ஸப்ஷனலாக செயல்பட்டுருக்கு அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லணும். அதனால தான் இந்தியா இவ்வளோ ஆர்வம் காமிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இது போக ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ வந்து நம்மக்கிட்ட அந்த B V R air to air missile வந்து இல்லை, beyond visual range air to air missile வந்து பெரிய அளவுக்கு நம்மக்கிட்ட இல்லை. நம்மக்கிட்ட பெரிய எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய air air to air missile என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவினுடைய ஆர் செவன்ட்டி செவன், அது வந்து நம்ம நைன்டீன் நைன்டிஸில் வாங்கினது. அதனுடைய ரேஞ்ச் வந்து நூற்றி பத்து கிலோமீட்டர். இன்னொரு பக்கம் ஆஸ்ட்ரா மார்க் ஒன்னை வந்து நம்ம இன்டெகிரேட் பண்ணியிருக்கிறோம் நிறையா ஃபைட்டர் ஜெட்ஸில், அதனுடைய ரேஞ்சும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து கிலோமீட்டர். ஆனால் பாகிஸ்தான் வச்சிருக்கக்கூடிய missiles, air to air missiles, பெருவாரியான மிசைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிவிஆர் கேப்பபிலிட்டி இருக்கக்கூடிய மிசைல், அவங்களுடைய ஜே டென் ஃபைட்டர் ஜெட்டில் இருக்கக்கூடிய பிஎல் ஃபிஃப்டீன் மிசைலாக இருக்கட்டும், இல்லை எஃப் சிக்ஸ்டீனில் இருக்கக்கூடிய ஆம்ராம் மிசைலாக இருக்கட்டும், எல்லாத்தோட ரேஞ்சும் ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிலோமீட்டர். ஸோ இதுதான் நம்மளுக்கு ஒரு பெரிய சேலஞ்சிங் சுச்சுவேஷனாக வந்து இருக்குது. ஸோ அதனால இப்போ நம்ம ரஷ்யா கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, ரஷ்யாவினுடைய ஆர் முப்பத்தி ஏழு அவங்களுடைய அட்வான்ஸ்டு பிவிஆர் மிசைல் அதனுடைய ரேஞ்ச் என்ன சொல்கிறாங்கன்னா இரநூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதை வாங்குவது சம்மந்தமாக நம்ம பெரிய அளவுக்கு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ரஷ்யா வந்து இதை கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது மிசைல்ஸை இந்த ஏர்டிஆர் மிசைலை கான்ட்ராக்ட் சைன் பண்ணதுலேருந்து பன்னெண்டு மாதத்துக்குள்ளே நாங்கள் டெலிவர் பண்ண ஆரம்பிச்சிடும் அப்படின்னு இந்தியாவுக்கு ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரஷ்யா கிட்ட நம்ம இதை பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், என்ன தான் நம்ம வந்து ஃப்ரான்ஸு, அமெரிக்கா அப்படி இப்படின்னு நம்மளுடைய டிஃபென்ஸ் வெப்பன்ஸை நம்ம டைவர்சிஃபை பண்ணி போனாலும் இன்னமும் அந்த முக்கியமான கனெக்ஷன் வந்து ரஷ்யாவோட தான் இருக்குது. நம்ம ரஷ்யா கிட்ட இப்போ இந்த பிவிஆர் மிசைலை வாங்குறது ஒரு எமர்ஜென்சி ப்ரொக்யூர்மெண்ட் தான், அது சூக்காய் போர் விமானத்தில் இன்டெகிரேட் பண்ணுறதுக்கு மட்டும்தான், தற்போதைக்கு மட்டும்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஆஸ்ட்ரா மார்க் டூவை பயங்கரமாக டெவலப் பண்ணி வந்துகிட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல கட்டாயம் அது ப்ரொடக்ஷனுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னும் ஆறு மாதத்துக்கு அப்புறமே ப்ரொடக்ஷனுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, இப்போ டெவலப் பண்ணுற ஃபேஸில் ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஆஸ்ட்ரா மார்க் டூவினுடைய ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நூற்றி அறுபது கிலோமீட்டர் இருக்கும். இரநூறு கிலோமீட்டரை அச்சீவ் பண்ணுறதுக்கான அந்த எல்லா வேலைகளையுமே ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த பிவிஆர் மிசைலினுடைய அட்வான்டேஜ் உங்களுக்கு தெரியும். ஏர்டிஆர் மிசைலினுடைய அட்வான்டேஜ், எதிரி நம்மளை கண்டறிகிறதுக்கு முன்னாடியே ஒரு சேஃபான இடத்துல இருந்து நம்ம எதிரி நாட்டினுடைய போர் விமானத்தின் மீது நம்ம விமானத்துலேருந்து நம்ம வந்து ஒரு ஹெட்ஷாட் அடிக்க முடியும். அவங்கள சுட்டு வீழ்த்துவதுக்கு ஃபயர் பண்ணுறது தான் இந்த air to air missile. So fighter jet dog ஃபைட்டில் இது ரொம்ப ஒரு முக்கியமான ஆயுதம், இதுதான் முதன்மையான ஒரு ஆயுதம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ பாகிஸ்தான் வந்து இந்த பிவிஆர் மிசைலை வச்சு தான் அவங்களோட ஏர் ஸ்பேஸை இந்தியன் ஃபைட்டர் ஜெட் உள்ளே பெனிட்ரேட் ஆகிடாமல் அவங்க வந்து பெரிய அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணுற ட்ரை பண்ணுறாங்க, ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ பாகிஸ்தானுக்கு என்னன்னா இந்தியா கிட்ட இவ்வளோ பெரிய ஒரு அட்வான்டேஜ், பெரிய ஃபைட்டர் ஜெட்ஸ்லாம் இருக்குது, ரொம்ப பெரிய எண்ணிக்கையில் அவங்க ஃபைட்டர் ஜெட்ஸ் வச்சிருக்கிறாங்க, நிறையா ஸ்குவாட்ரன் இருக்குது அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அவங்களுடைய ஏர் ஸ்பேஸும் சின்னது அப்படின்னு தெரியும். அதனால ஸ்டார்டிங்லேருந்தே அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி பிவிஆர் மிசைல்ஸை வாங்கி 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 அதே செட்டப்பில் வந்துட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக ஆஸ்ட்ரா மார்க் டூ மார்க் டூவோட வருவோம் அப்படின்ற அந்த நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. பாகிஸ்தான் பயன்படுத்துவது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் அண்ட் சைனீஸ் எக்யூப்மெண்ட். சரி, இப்போ நான் ரஷ்யா கிட்ட இருந்து இந்த வெப்பன் வாங்குவது சம்மந்தமாக சொல்லிட்டு இருந்தேன்ல. ஸோ இந்த நிறைய முக்கியமான ஒப்பந்தங்கள், இந்த மாதிரி நிறைய பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் இந்த டிசம்பர் மாதம் புட்டின் அவர்கள் இந்தியா வரும்போது கையெழுத்தாகும், மேசிவ் டிஃபென்ஸ் டீல்ஸ் வந்து கையெழுத்தாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பக்கம் ட்ரம்ப் வந்து ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை விட்டிருக்கிறார், வெளியிட்டிருக்கிறார். என்ன அப்படின்னா, இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறது நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அது உண்மை கிடையாது அப்படின்ற நம்ம பார்த்தோம். ஆனால் நம்ம குறைச்சிக்க ஆரம்பிச்சிட்டோம், ரஷ்யா கிட்ட இருந்து எரிபொருள் வாங்குவதை குறைச்சிக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில கூடிய விரைவில் ஒரு ட்ரேட் டீல் வரப்போகுது அப்படின்ற அந்த செய்திகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. டேரிஃபை அமெரிக்கா கணிசமாக, அதாவது இருபது பர்சன்ட்டுக்கும் கீழே இங்கே ஏசியாவில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகளை காட்டிலும் இந்தியாவுக்கு வந்து ஒரு லோயர் டேரிஃபை கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க.
அதுதான் இப்போது டாக் ஆஃப் the town. மார்க்கெட்லாம் பாசிட்டிவாக ரியாக்ட் ஆகிட்டு இருக்கு. எல்லாம் ஒரு குட் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இன்டர்ன் அமெரிக்கா வந்து மெயினாக அந்த டேரிஃபை குறைச்சிட்டு இந்தியா கிட்ட என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குவதை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்தியா வந்து கணிசமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த டிஸ்கவுண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து மாற்றிக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு அஷூரன்ஸ் கொடுத்துருக்குறாங்களாமா. ஸோ நான் ஏற்கனவே சொன்னேன், அமெரிக்கா போட்டிருக்கக்கூடிய இந்த டேரிஃப்ஸ் நம்மளுடைய எக்ஸ்போர்ட் பெரிய அளவுக்கு அஃபெக்ட் பண்ணியிருக்கு, ருப்பி வேல்யூ வந்து பாதிப்படைய வச்சிருக்கு, ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வந்துட்டு பெரிய அளவுக்கு வரல அப்படின்றதெல்லாம் நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த மாதிரியான ஒரு முடிவை எடுக்க வேண்டிய சூழலுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் ரஷ்யாவோட டிஃபென்ஸ் டை டைஸை வந்துட்டு நம்ம இன்னமும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறோம். ஸோ ரொம்ப ஒரு பேலன்ஸ்டாக ரஷ்யாவுக்கும் நம்ம நம்ம இந்தியா ரஷ்யா உறவும் பாதிப்படைஞ்சக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ டிஃபென்ஸில் வந்துட்டு நம்ம இன்னும் ஸ்ட்ராங்காக ரஷ்யாவை பிடிக்கிறோம் நண்பர்களே. இப்போ அடுத்த முக்கியமான செய்திக்கு நான் வர்றேன். ரொம்ப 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 ஒரு சூப்பரான செய்தி என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வச்சிருக்கக்கூடிய பிரம்மோஸ் மிசைலுடைய ரேஞ்ச் வந்து நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர். நம்ம சூக்காய் போர் விமானத்திலிருந்து பாகிஸ்தானுடைய ஏர்பேஸ் மேலே நம்ம ஃபயர் பண்ணோம்ல, அந்த ஏர் டு கிரவுண்ட் மிசைலினுடைய ரேஞ்ச் வந்து கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர். நானூற்றி ஐம்பதுனா ஐநூறு கூட வச்சுக்கலாம், நம்மளுக்கு எக்ஸாக்ட் வந்து ரிவீல் பண்ண மாட்டாங்க. ஆனால் இப்போ நம்மளுடைய டிஆர்டிஓ அப்புறம் பிரம்மோஸ் இந்த ஏரோஸ்பேஸ் ஆர்கனைசேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் பிரம்மோஸ் மிசைலில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய ரேஞ்ச் வந்து கிட்டத்தட்ட எண்ணூறு கிலோமீட்டர். எண்ணூறுன்றது ரொம்ப லாங் ரேஞ்ச் பிரம்மோஸை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் பிரம்மோஸ் மிசைல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில், இருபத்தி ஏழுனா என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இடையில ஒரு வருஷம் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ப்ரொடக்ஷனுக்கு வரும், அதுக்கப்புறம் இண்டக்ஷன் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த eight hundred range BrahMos missile வந்து சீனாவுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்த போகிறது. நம்மள்ட்ட இருக்கக்கூடிய இந்த மற்ற ஸ்டாண்ட் ஆஃப் வெப்பன்ஸ் எல்லாத்தையும் வச்சு ஈஸியாக பாகிஸ்தான் வந்துட்டு அடிச்சிடலாம். ஆனால் சைனா வந்து சேஃபாக ரொம்ப அவங்களுடைய ஜாகிரபி அட்வான்டேஜ் உங்களுக்கு தெரியும், சேஃபாக உள்ளே வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த eight hundred kilometre range BrahMos மிசைலை வச்சு நம்ம சைனாவினுடைய முக்கியமான நகரங்கள், அவங்களுடைய முக்கியமான military base, command and control control சென்டர்ஸை target பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குறிப்பாக அவங்களுடைய Chengdu military head quarters, so அந்த இடத்தெல்லாம் குறி வச்சு அடிக்க முடியும், நார்த் ஈஸ்ட்லேருந்து அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ மெயினாக இது சீனாவுக்கு மிகப்பெரிய எரிச்சலை ஏற்படுத்த போகிறது. அதுக்கடுத்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அப்படின்னு பிரம்மோஸ் ரேஞ்ச் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த முக்கியமாக என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மிசைலில் இருக்கக்கூடிய ரேம்ஜெட் இன்ஜின், ஸோ அதை நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த ரேம்ஜெட் இன்ஜினை பெரிய அளவுக்கு மாடிஃபை பண்ணி இருக்கிறாங்க. அதனால பிரம்மோஸ் மிசைலினுடைய ரேஞ்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது பல கட்ட சோதனைகளுக்கு அப்புறம் பயன்பாட்டிற்கு வந்துட்டு வரும். சரி, இப்போது இன்னும் ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் சம்மந்தமாக வந்துட்டு நான் வர்றேன். நம்மளுடைய இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸுக்கு வந்துட்டு அந்த வீர தீர விருதுகள் வந்து வழங்கினாங்க. நம்மளுடைய ஏர்ஃபோர்ஸில் இருக்கக்கூடிய பெரிய சாதனைகள் புரிஞ்ச பைலட்ஸுக்கு வீர் சக்கரெல்லாம் வழங்கினாங்க. அந்த இண்டிபெண்டன்ஸ் எப்போ வந்துட்டு உங்களுக்கு தெரியும், மெடல்ஸ்லாம் வந்து கொடுத்தாங்க. ஸோ அதில் இப்போது கவர்மெண்ட்டுடைய கெஜ கெசட் நோட்டிஃபிகேஷனில் அந்த டீட்டெயில்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. யார் யாருக்கெல்லாம் வீர் சக்கரா, என்ன விருது, எதற்காக அப்படின்ற அந்த டீட்டெயில்ஸ்லாம் போட்டிருக்கிறாங்க. ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு மென்ஷன் பண்ணல, அந்த பைலட் பேரை மென்ஷன் பண்ணி அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்ற சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதன் மூலமாக ஆப்ரேஷன் சிந்தூரில் நடந்து நிறைய முக்கியமான விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. நினச்சாலே பிரமிப்பாக இருக்குது நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் பைலட்ஸ் வந்துட்டு எவ்வளோ பெரிய ஒரு சூசைடல் மிஷனில் வந்து போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. முதல்ல எஸ் ஃபோர் ஹண்ட்ரடினுடைய குரூப் கேப்டன் அனிமேஷ் பாட்னி அவர்கள், அவர் தான் S four hundred air defence சிஸ்டமினுடைய அதை ஹெட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ குஜராத்தில் இருக்கக்கூடிய தாதம்பூர் ஏர்பேஸில் இருக்கக்கூடிய S four hundred air defence system வந்து இவர் நிர்வகிக்கிறாரு. ஸோ அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மோஸ், அதை பிரம்மோஸ்ன்ற பாருங்க, எதிரி நாடுகள் வந்து கான்ஸ்டண்ட்டாக அந்த S four hundred air defence system வந்து டார்கெட் பண்ணியிருக்கிறாங்க அவங்களுடைய மிசைல்ஸின் மூலமாக, ட்ரோன்ஸின் மூலமாக. ஸோ கான்ஸ்டண்ட்டாக இது பண்ணிட்டு இருக்கிறப்போ அவர் வந்து அவங்களுடைய குரூப்பையே ரொம்ப டோட்டலாக வந்து சேஃப்கார்ட் பண்ணியிருக்கிறாரு. இவங்க எப்படி இன்ஃபர்மேஷன் வந்து பாகிஸ்தானுக்கு போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனீஸ் சேட்டலைட்ஸ் வந்து கான்ஸ்டண்ட்டாக S four hundred air defence system இருக்கக்கூடிய அந்த கோஆர்டினேட்ஸை கொடுத்துட்டே இருக்குது. ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, கான்ஸ்டண்ட்டாக S four hundred air defence சிஸ்டமினுடைய அந்த பொசிஷனை மாற்றிட்டே இருந்திருக்கிறாரு. ஸோ பொசிஷனை மாற்றிட்டே இருக்கிறதுனால அதனுடைய அந்த லொக்கேஷன் வந்து சைனா இப்போ ஒரு அப்டேட் கொடுக்குறாங்க அப்படின்னா அடுத்த நிமிஷம் வந்துட்டு லொக்கேஷன் வேறு மாதிரி இருக்குது. ஸோ அதனால பாகிஸ்தானால சரியான கோஆர்டினேட்ஸை எடுத்துக்க முடியலை. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் அனுப்புன அந்த மிசைல்ஸையும் அவங்க வந்து அவங்களுடைய ஜேஎஃப் செவன்டீன் ஃபைட்டர் ஜெட்லேருந்து ஏர் டு கிரவுண்ட் மிசைல் வந்துட்டு அனுப்புகிறாங்க. அதையும் இவங்க வந்து இன்டர்செப்ட் பண்ணிடுறாங்க. இது போக ஒரு ஸ்பையை, ஒரு உளவாளியை அந்த பகுதிக்கு வந்துட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க, அந்த பேஸை நோக்கி வந்துட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அவனையும் நம்மளுடைய ஆட்கள் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எப்படி எப்படியாவது S four hundred air defence system எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் முயற்சி பண்ணாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு பெரிய தோல்வி தான் கிடச்சிது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ரொம்ப சூப்பராக செயல்பட்டு ஒரு பக்கம் டிஃபென்சிவ் பொசிஷனை பண்ணிக்கிட்டு இன்னொரு பக்கம் பாகிஸ்தானியுடைய ஃபைட்டர் ஜெட்ஸையும் வந்துட்டு சுட்டி வீழ்த்தி இருக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு சேதம் பாகிஸ்தானுக்கு ஏற்பட்டு இருக்கிறது. ஸோ உங்க எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஸோ இதனால இவருக்கு வந்து வீர் சக்ரா வழங்கியிருக்கிறாங்க அனிமேஷ் பாட்னி அவர்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரஃபேல் ஸ்குவாட்ரனை நிர்வகிச்சு தலைமை தாங்கி கொண்டு போன குரூப் கேப்டன் ரஞ்சித் சிங் சித்து அவர்களுக்கு வீர் சக்ரா. அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, பாகிஸ்தானினுடைய அந்த டெரர் கேம்ப்ஸ் இருக்குல்ல, அந்த டெரர் கேம்ப்ஸை கிட்டத்தட்ட லஷ்கர் இ தேபாவினுடைய ஹெட் குவார்டர்ஸையும் பாகவல்பூர், அதாவது ஜெய்ஷி முகமதினுடைய ஹெட் குவார்டர்ஸையும் இவருடைய யூனிட் தான் வந்துட்டு தூக்கியிருக்கு. ஸோ இவருடைய அந்த ஸ்குவாட்ரனை ரொம்ப சேஃபாக பயங்கரமான ஒரு அஃபென்சிவ் டாஸ்க் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் அவர் கொண்டு போகிறாரு. நீங்கள் ஒரு விஷயத்தை இமேஜின் பண்ணிக்கணும், என்ன அப்படின்னா, யார் ஃபஸ்ட்டு எதிரி நாட்டினுடைய அந்த ஒரு டெரர் பேஸை இல்லை முக்கியமான ஒரு இடத்த தாக்குறாங்களோ அவங்க தான் வந்து எதிரிகளால் கண்டறியப்படுவார்கள். ஏன்னா இவங்க வந்து வெப்பனை ஃபயர் பண்ணுறாங்க, அவங்க அவங்கள ரிவீல் பண்ணிக்குவாங்க, ரிவீல் ஆகிடும். ஸோ அப்படி இருக்கிறப்போ இவங்க ஃபஸ்ட்டு போகக்கூடிய அந்த விஷயம் தான் இருக்கிறதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அப்படி மூணு டிஃப்ரெண்ட் லொக்கேஷன்லேருந்து இவருடைய யூனிட் வந்து பாகிஸ்தானினுடைய டெரர் பேசஸ் டெரர் பேசஸை தவிடுபடியாக்கியிருக்கு. இதுக்கப்புறம் பாகிஸ்தான் வந்து ரொம்ப கான்ஸ்டண்ட்டாக பயங்கரமான ஏர் டு ஏர் மிசைல் வந்துட்டு ஃபயர் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய surface to air missile air defence சிஸ்டம்லேருந்தும் வந்துட்டு வெப்பன்ஸ் ஃபயர் செய்யப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப ஒரு லீத்தல் என்விரான்மெண்ட்டில் ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு சூழலில் இவங்க வந்து அந்த டாஸ்க்கை பெர்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரிட்டர்ன் ஆகிருக்கிறாங்க. இதில் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபயர் பண்ணிட்டு அஃபென்சிவ் ரோல்லையும் ஈடுபட்டுட்டு இவருடைய குரூப்பை அதுக்கடுத்து எதிர்நாட்டிலேருந்து வரக்கூடிய அந்த அச்சுறுத்தலை டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக டிஃபென்சிவ் ரோலும் வந்துட்டு பண்ணியிருக்கிறாரு. ஸோ அப்படி ரொம்ப சூப்பர்பாக இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் மிக முக்கியமான அந்த விஷயம் எதிரி நாட்டினுடைய அந்த டெரர் பேசஸ் அடிக்கிறது, அந்த தீவிரவாதிகளுக்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்துறது. ஸோ அதில் ரஞ்சித் சிங் சித்து அவர்கள் மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிறார். அதனால் அவருக்கு வீர் சக்ரா. ஸோ இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரூப் கேப்டன் மனிஷ் அரோரா அவர் செஞ்சிருக்கிறது இன்னமும் ரொம்ப படித்து பார்க்குறப்ப பிரமிப்பாக இருக்குது. அவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஏர் பேசஸ் சாரி இந்த டெரர் பேசஸ்லாம் வந்துட்டு அடிச்சிட்டோம். அதுக்கடுத்து பாகிஸ்தான் வந்து ட்ரோன்ஸ் ஃபயர் பண்ணாங்க, ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருந்தது. அப்போ பாகிஸ்தானினுடைய ஏர் பேசஸ் வந்துட்டு நம்ம அடித்தோம்ல, அப்போ ரொம்ப டேரிங்கான ஒரு டாஸ்க்கை வந்துட்டு இவர் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு. அதாவது பாகிஸ்தான் ஐடென்டிஃபை பண்ண முடியாத அளவுக்கு close to Pakistan air space வந்து இவர் போயிருக்கிறாரு. ரொம்ப தாழ்வான ஒரு உயரத்தில், டார்க் டயத்தில், நைட் டயத்தில். ஸோ ரொம்ப க்ளோஸாக போயிட்டு ஒரு குறிப்பிட்ட லொக்கேஷன் போயிட்டு அந்த இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரேடார் கவரேஜ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா, ரேடார் கவரேஜ் இருக்கிற ஏரியா, பாகிஸ்தானினுடைய அந்த ஏர் டு ஏர் மிசைலினுடைய பெர்ஃபெக்ட் ரேஞ்ச், ரொம்ப ஒரு லீத்தலான ஒரு சுச்சுவேஷன் சொல்லலாம். ஸோ அந்த இடத்துல இருந்துட்டு இவர் வந்து பயங்கரமான தாக்குதலை பாகிஸ்தானினுடைய பேசஸின் மீது நிகழ்த்தி இருக்கிறார். அதனால பாகிஸ்தான் ரெக்கவரே ஆக முடியல. அந்த அவர் இவர் நிகழ்த்தின அந்த தாக்குதல்லாம் அவங்கள ரிட்டாலியேட்டே பண்ண முடியல அப்படின்ற அளவுக்கு வந்துட்டு ஒரு அடி அடி பயங்கரமான ஒரு அடியை கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் இவருக்கு சப்போர்ட்டாக இவருடைய ஸ்குவாட்ரன் வந்துட்டு இவருடைய டீம் வந்துட்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் இவர் தாக்குதல் நிகழ்த்தினதுக்கு அப்புறம் இவர் ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து இவர் ரொம்ப டேரிங்காக ரிட்டர்ன் ஆனது தான் ரொம்ப ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ ஒரு சூசைடல் மிஷன் தான் இது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்படி ஒரு விஷயத்தை அவர் செஞ்சிருக்கிறார். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு வீர் சக்கரா வந்துட்டு வழங்கியிருக்கிறாங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களுடைய பேர்கள் வந்துட்டு நான் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ ஒவ்வொரு இந்தியன் ஏர்ஃபோர்ஸினுடைய பைலட்ஸும் இப்படிப்பட்ட ஒரு பெரிய சவாலான ஒரு டாஸ்க் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் துல்லியமாக டார்கெட் அடிக்கிறது, அவங்களுடைய கம்போஷரை வந்துட்டு இழக்காமல் கொஞ்சம் கூட வந்துட்டு பேனிக் ஆகாமல் அடிக்கிறது அப்படின்றது வேற லெவல் விஷயம். ஸோ இதனால தான் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் பைலட்ஸ் வந்து பெஸ்ட் இன் the world அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போது யுனைடெட் கிங்டமினுடைய ராயல் ஏர்ஃபோர்ஸ் பைலட்ஸுக்கு நம்மளுடைய வெட்டிரன்ஸ் வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் இருக்கக்கூடிய முக்கியமான பைலட்ஸ், திறமை வாய்ந்தவர்கள் வந்து ட்ரெயின் பண்ண போகிறாங்க. அது ஒரு பெரிய செய்தி. அதனால தான் சைனீஸ் ஏர்ஃபோர்ஸோட நம்மளை வந்து முன்னாடி போட்டிருக்காங்க. அமெரிக்கா, ரஷ்யாவுக்கு அடுத்து மூணாவது இடத்துல இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் தான் வந்துட்டு இருக்கு இந்த வேர்ல்டு ரேங்கிங்ஸில். ஸோ இது வந்து இதை விமர்சித்து சைனாவினுடைய குளோபல் டைம்ஸ் வந்து இப்போ ஒரு ஆர்டிகல் வெளியிட்டிருந்தாங்க. இல்லை இதை வச்சுலாம் சொல்ல முடியாது, அதை வச்சுலாம் சொல்ல முடியாது, உண்மையான டெக்னாலஜி, கேப்பபிலிட்டி இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு இதை தவிர்த்து நான் இதை விட நம்மளுடைய அந்த கேப்பபிலிட்டி, டேலண்ட்டை நான் பெரிய அளவுக்கு சொல்கிறதுக்கு வேறு ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த முக்கியமான விஷயத்த இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. பெரிய நியூஸ் என்ன அப்படின்னா, இந்தியா ரஷ்யா பெரிய டிஃபென்ஸ் டீல்ஸை போட போகிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் ரஷ்யா கிட்டேருந்து வாங்கக்கூடிய அந்த ஆயில்ஸையும் இந்தியா குறைச்சிக்க முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா உக்ரைன் ரஷ்யா போர் வந்து இப்போதைக்கு முடிகிற மாதிரி வந்து தெரில. அமெரிக்காவுடைய இன்னும் ஒரு ட்ரேட் டீல் போட்டாகணும். நம்மளுக்கு பொருளாதாரம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த பாதையில் நம்ம போயிட்டு இருக்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.